நண்பா ஒன்று மாட்டிக்கிச்சு, சைஸ் நினைக்கிறேன். எஸ் தலைவா, இலையில மாட்டிக்கினா நல்லா இறந்துட்டு போகணும் நண்பா. முடிச்சிட்டேன். நல்லா போய் சுற்றிக்கிட்டான் நண்பா. என்ன frog use பண்ணோம்னா HYENA frog size நண்பா. போய் நல்லா சொருவிச்சு அடிச்சிட்டேன். தரமாக ரெண்டு ஊக்கு ஏறிச்சு. நான் தலைவர் மிஸ் ஆகலை, மாட்டிக்கினான். பதினொன்றரை பிடிச்சா ஃபஸ்ட்டு வராது, வந்து போட்டனே அடிச்சிட்டான். ஃபஸ்ட் கேஷ்னே அடிச்சிட்டான். Thank you நண்பா. அடுத்த ட்ரை பண்ணலாம். ஃப்ராக் காட்டுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும், ரிசல்ட் தரமாக இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ராக் காட்டுறேன் நண்பா. நண்பா இன்னைக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு வராள் தலைவர் அச்சுனே லாக் ஆகிட்டான். நல்லா ஃப்ரா ஃப்ராகே நல்லா முனிச்சிச்சு. ஃப்ராக் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு மீன் நண்பா இது HYENA frog தான் நண்பா. ஃப்ராகு HYENA frog இதில் இதில் பிடிச்ச மீன் ஃபஸ்ட்டு மீன். ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணலாம், மாறுதான்னு பார்க்கலாம். Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன்.
வராரு. ஃபஸ்ட்டு மீன் அதே மாதிரி தான் சுற்றிச்சு. யாரையே ஏறிட்டேன்ப்பா நண்பா. ரெண்டாவது வராள் HYENA frog ஃபுல்லாக ஏறிச்சு. ஃப்ராகு ஃபுல்லாக எடுத்துக்கலாம். வாய் ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது மீன். Thank you. அடுத்த ட்ரை பண்ணலாம். சக்கர் பாண்டி ஒருத்தர் வந்துக்கிறாரு, இப்போ தான் வந்துக்கிறாரு. அவரும் அடிப்பார். அவரும் என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ என் கூட ட்ரை பண்ணுறாரு. Thank thank you நண்பா. அவர் தான் பார்த்துங்க. Thank you. HYENA frog R V K fishing tacklers அவருக்கெல்லாம் வந்து வாங்கினா ட்ரை பண்ணுங்கள். தரமான ரிசல்ட். அவரும் HYENA frog தான் ட்ரை பண்ணுறாரு. உன் ஃப்ராக் காட்டு, HYENA தானே போட்டு வச்சு வச்சேன். இந்த ஃப்ராகை அவர்கிட்ட காட்டுறேன். இதான் நண்பா HYENA frog. சேர்த்துங்களா? சேம் ஃப்ராகு ஒரே மாதிரி தான் இருக்கும் ரிசல்ட்டு. அதனால் அவரும் வாங்கிட்டார். ஆனால் இதுலேயும் செம்ம மீன் அடிச்சுட்டுக்கிறாரு, வீடியோ போட்டுக்கிறாரு. நானும் மீன் வீடியோ அடிச்சிட்டேன், மீன் அடிச்சுட்டுக்கிறேன். அதனால் வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த ஃப்ராக் தான் HYENA frog R V K fishing tackler. தரமான ரிசல்ட்டு. வாங்கினா ட்ரை ட்ரை பண்ணுங்கள். டபுள் ஸ்பின்னர் வரும். செம்ம ஆக்ஷனு, செம்ம ரிசல்ட்டு. தாராளமாக வாங்கி ட்ரை பண்ணலாம். ரெண்டுமே HYENA frog தான். Thank you நண்பா.
நான் வந்து வாங்கி வச்சு பார்த்தா பெருசாக தான் இருக்குமான்னு பார்த்தா.
ஆ அதுதான் அடிக்குது. சின்னது பெருசாக அடிக்கிற மாதிரி அடிக்குது. வச்சுட்டு இலை பாரு பாரு. நாங்கள் அடிக்கிறோம் பார்,
ஆ,
நாங்கள் அடிக்கிறோம்.
நீங்கள் அந்த பக்கம் வந்து போனீங்க, எங்கே போனீங்க?
ஆ அங்கே தான்
ஆ, அந்த பக்கம் வந்து போனீங்க, எந்த பக்கம் போனீங்க?
கைனிக்கா
அந்த கைங்க, இந்த கைங்க.
வரான் வரான் வரான். தண்ணி கொஞ்சம் இறங்கிச்சுன்னா அடிச்சிடலாம். தண்ணி ஃப்ராக் இறங்கல, இறங்கினா அடிச்சிடலாம். புஷ்டான் நண்பா, புஷ்டான் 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 புஷ்டான். இதெல்லாம் ஆச்சு பண்ணிட்டா தெரியா? நண்பா மூணாவது வராது, மூணாவது வராது நண்பா. HYENA frog செம ரிசல்ட்டு, செம கப்பு, ரெண்டு பக்கமே ஏறிச்சு. இது மூணாவது வராது. Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். நாலாம் மீன் ட்ரை பண்ணுறேன் நண்பா. இதான் நண்பா ஃப்ராகு. நான் என்ன ட்ரை பண்ணுங்க, தரமான ரிசல்ட்டு. Thank you. Hi நண்பா, HYENA frog நண்பன் பிடிச்சி வந்துட்டார். தரமான ரிசல்ட்டு. போனேன்னு ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டார் HYENA ஃப்ராகில். இவர் தான் பார்த்துங்க. எனக்கு காட்டு பார்த்தா நீயே காட்டு.
Thank you நண்பா.
Thank you நண்பா. HYENA frog. Hi நண்பா, சாயங்காலம் பிடிச்ச ரெண்டாவது வரால். இதில் HYENA frog யூஸ் பண்ணேன். ரெண்டாவது மீன் அடிச்சிட்டுக்கிறேன். தான் நண்பா frog, HYENA frog. R V K fishing tackles அவருக்கெல்லாம் வந்து ரெண்டாவது வரால் நண்பா. Thank you நண்பா. ஹாய் நண்பா, சாயங்காலம் வந்தேன் ஃபிஷிங்க்கு. ஒரே ஒரு மீன் வச்சுருக்கிறேன். ஸ்ட்ரைக்கர் பிளாக் கலரு, நாட்டு வரால் நண்பா.
நாட்டு வரால் அதில் அடிச்சுக்கிறேன். பிளாக் கலர் ஸ்ட்ரைக்கர் அதில் அடிச்சுட்டுக்கிறேன் பாருங்கள். தரமாக ரெண்டு ஊக்கு ஏறிட்டுக்கிறேன். இப்படி ஏறி வந்துக்குது பாருங்கள் ஊக்கு. தரமாக ரெண்டு ஊக்கு ஏறிச்சு. நாட்டு வரால் நண்பா. டான்ஸ் ஆடுது. ஐ செமையாக ஆடுதுல்ல டான்ஸு, அருமையாக டான்ஸ் ஆடுது நண்பா. சாயங்காலம் பிடிச்சா ஃபஸ்ட்டு வரால் நண்பா. Thank you நண்பா.